அம்மா, என்ன எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஆ எப்ப சவுண்ட குறைங்க சீமாப்பா. ஆ ரெடி ஆயிடுச்சுல. இந்தா இட்லி. ஏங்க நண்டுக்கு இட்லி வேணுமா? எனக்கு இட்லி, மற்றவங்களுக்குலாம் வந்து தோசை வேணுமா? அதனால ஒரு ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று பார்த்துக்கோங்க. நண்டு வைக்கிறத முதல்ல செஞ்சு கொடுக்கணும், இல்லாட்டா நண்டு கத்தா கத்தும் பார்த்துக்கோங்க. அதனால நண்டுக்கு இட்லி. அது ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டுச்சுன்னா நான் ஒரு ஒரு இட்லி, அவ்வளோதான். சே அது ஒரு இட்லி சாப்பிட்டுச்சுன்னா நான் ஒரு ரெண்டு இட்லி. ஆ உங்கள் வீட்டில் என்ன சமையல் இன்னைக்கு? எங்கள் வீட்டில் இட்லி. ஆ சுடு
இட்லியா தோசை?
இட்லியா தோசை. இந்த பார்த்தீங்களா, இதே எங்கள் வீட்டில் இட்லி. குஷ்பு மாதிரி இட்லி இல்லாட்டாலும் நமிதா மாதிரி இட்லி. சி நமிதா திரிசா மாதிரி இட்லி. பெருசு பெருசாக சுட மாட்டோம், சின்னதாத்தே வரும். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, சுட சுட இட்லி. நண்டுக்கு கொண்டு போய் இட்லி வைக்கிறேன். மற்றவங்களுக்குலாம் தோசை வேணுமா? அவங்களுக்குலாம் கொஞ்சம் பொறுத்து தான் இருக்கணும்.
எங்களுக்கு பசிக்காது.
பசிக்கத்தான் செய்ய, அதுக்கு என்ன செய்யறது? அடிச்சுட்டே கொடுக்க முடியும். ஆ
எதுக்கு நான் தோசை கேட்டேன் தெரியுமா? தோசைனா நல்லா போட்டுருவாங்க,
என்னன்னே தெரியல சீமாப்பா, சோப் போட்டோன்னு மூஞ்சி அரிக்குது, எதனால இருக்கு? இந்த நண்டு
அதுவும் உடம்புக்கு சேராமல் இருக்கும்.
இது.